கொஞ்சம் ஆழமா யோசிக்க நான் நீங்க யோசிக்கணும்னு விரும்புறேன். செய்யற வரைக்கும் நல்லா இருந்தோம்னு நம்ம நினைக்கிறோம்ல, ஏன் நல்லா இருந்தோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்க, நீங்களே யோசித்து பாருங்க. ஏன் செய்யற வரைக்கும் நல்லா இருந்தோம்னு சொல்றோம்? ஏன் நல்லா இருந்தோம்? செய்யற வரைக்கும், செஞ்ச பிறகு எல்லாம் கெட்டதுன்னு சொல்றோம்ல, ஏன் எல்லாம் கெட்டது? ஏன் நிச்சயம் போயிடுச்சு? செய்யற வரைக்கும் நல்லா இருந்தோம்னு யோசிக்கிறவங்க ஏன் அப்படி யோசிக்கிறாங்க? அதை செய்யற வரைக்கும் நான் ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டேன், அதை செய்யற வரைக்கும் நான் ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டேன், அதை செஞ்ச பிறகு என்ன ஆயிடுச்சு? இந்த பாவத்தினால எல்லாம் போயிடுச்சு. அப்போ நல்லா கவனிங்க, அந்த பாவத்தை செய்யறதுக்கு முன்னால அவங்களுக்கு ஒரு நிச்சயம் இருந்தது. இருந்ததா? இருந்தது. எதன் அடிப்படையில் இருந்தது? ஏன் எங்க இருந்து அந்த நிச்சயம் வந்தது? அவங்க ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டாங்கன்ற ஒரு நினைப்பு இருந்ததுனால வந்தது. ஓகேயா? ஓரளவுக்கு நான் நல்லா வாழ்ந்துட்டேன்னு நினைக்கிற வரைக்கும் ஒரு நிச்சயம் இருந்தது. என்னைக்கு ஒரு பெரிய பாவத்தை செஞ்சனோ அல்லது ஒரு நூறாவது முறை பாவம் செஞ்சனோ அந்த நிச்சயம் போயிடுச்சு. ஏன் போயிடுச்சு? எதனால போயிடுச்சு? எதன் அடிப்படையில போயிடுச்சு? நான் நல்லா வாழல. கவனிச்சிங்களா? அப்போ நிச்சயம் இருக்கிறப்ப ஏன் இருந்தது? நான் ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டேன், பாவம் செய்யாம வாழ்ந்துட்டேன். நிச்சயம் போன பிறகு ஏன் போச்சு? நான் பாவம் செய்துட்டேன், வாழ வேண்டிய விதத்துல வாழல. அப்போ எதன் அடிப்படையில நிச்சயம் இருக்குது அவங்களுக்கு? பாவம் செய்தாங்களா இல்லையா? பாவம் இருக்குதா இல்லையா? நான் கேட்கிறேன், இந்த படத்துல இயேசு எங்க இருக்கிறார்? இந்த படத்துல இயேசுவே காணுமே. இயேசு இயேசுன்ற ஒரு வார்த்தை சொன்னாங்களா, நினைச்சாங்களா? இயேசுவே காணும் படத்துல. இயேசு நம்புறாங்க தான், விசுவாசி. இயேசு நம்புறேன்னு கேட்டா ஆமா. ஆனா எங்க போனார் இயேசு இப்போ? பாவம் செய்யறதுக்கு முன்னாலேயும் அவர் படத்துல இல்ல. கவனிச்சிங்களா? பாவம் செய்யறதுக்கு முன்னாலேயும் இயேசுவை நம்புறதுனால நிச்சயம் வரல அவங்களுக்கு. அவங்க ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டாங்க. இயேசு படத்திலே இல்லை. இயேசு எங்கேயோ ஒரு பெட்டியில போட்டு ஓரமா வச்சுட்டாங்கன்ற மாதிரி இருக்குது. மனசுல மனசுல ஓரமா ஒதுக்கியாச்சு. பாவம் செய்யறதுக்கு முன்னாலேயே ஒதுக்கியாச்சு. கவனிச்சிங்களா? அத நிச்சயம் எங்கிருந்து வந்தது? இயேசுட்டிருந்து வரல, தங்களுடைய நற்கிரியை. நான் ஏதோ நல்லா செஞ்சிட்டேன், இது வரைக்கும் நல்லா வாழ்ந்துட்டேன், தங்களுடைய அடிப்படையிலிருந்து தான் நிச்சயம் வந்தது. அதனால்தான் பாவம் செஞ்ச போது அந்த நிச்சயம் போயிடுச்சு. இயேசு அங்க இல்லவே இல்லை. இரு நிச்சயம் இருந்தப்போ இயேசுனால இல்லை, நிச்சயம் போனப்போவும் இயேசுனால